Hi friends, welcome to Thennelli samayal. நார்ச்சத்து புரதச்சத்து அதிகம் நிறைஞ்ச குண்டக்கடலை பச்சை பயிர் வச்சு அரிசி இல்லாமல் சிம்பிளாக ஒரு ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் இல்லாத பட்சத்தில் பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை, இல்லைன்னா வெள்ளை கொண்டக்கடலை, எந்த கொண்டக்கடலைனாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வேண்டாம்னு நினைக்கிறவங்க இட்லி அரிசி இல்லைன்னா பச்சரிசி கூட சேர்த்து செய்யலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்து ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை ஊறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் குறைஞ்சது 8 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். அழுத்தி பார்க்கும்போது கடலை தனியாக தோல் தனியாக வர்ற அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ இதுலேருந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றினோன்னா அரைப்படாது. தண்ணி அது குடிக்க குடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி இதோடு சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு எப்படி அரைப்போமோ அந்த பக்குவத்தில் பார்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடு சேர்த்துக்கலாம். sugar Bb இருக்கவங்க, அரிசி இல்லாமல் தோசை வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவை மட்டும் எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். மிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கரெக்டாக இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி புளிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 4 மணி நேரம் போல் புளிக்க வச்சுட்டு சுடலாம். நான் புளிக்க வைக்கல. ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம், உடனே சுட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பச்சைப்பயிறு தோசை, கொண்டக்கடலை தோசை, இந்த மாதிரி millet dosa ரெசிபிக்கு எல்லாமே தக்காளி பொட்டுக்கடலை வச்சு நல்ல ஒரு சிம்பிளாக ஒரு சட்னி ரெசிபி டேஸ்டான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு 7 காஞ்ச மிளகாய் போல் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கம்மியாக சேர்க்குறவங்க ஒரு 5 வத்தல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வத்தல் எண்ணெயிலே லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக வதக்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 10 பல் போல் பூண்டு, கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டு இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்கணும். அப்போ தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 2 வெங்காயம் எடுத்தோம், 4 தக்காளி எடுத்து இது போல் பெருசாகவோ இல்லை சிறுசாவோ கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் எவ்வளோ எடுக்குமோ அதுக்கு டபுள் மடங்காக தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியில் உள்ள தோல் பிரிஞ்சு நல்லா மசிச்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா இது போல் மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதை பொரிகடலைன்னு சொல்லுவாங்க. கூடவே நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். பொட்டுக்கடலை மல்லி இலை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. லைட்டாக கலந்து விட்டுட்டு இது சூட்லேயே இருந்தால் போதும். நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்போ அந்த தாச்சிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்பவும் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவு அரைச்சதுக்கப்புறமா இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து தாளித்து கொட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு ஏற்ற தக்காளி பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இதோட டேஸ்ட்டுக்கு கூட 2-3 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம கலந்து வச்சுருக்க மாவை தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் சூடு எல்லா இடத்துலையும் ஒரே அளவுகளில் இருக்கும். ஒரு கரண்டி மாவு எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு மெல்லிசாக சுட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா சுற்றி இருக்கிறத லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. விருப்பப்பட்டீங்கன்னா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு பச்சை பயிறு, கொண்டக்கடலை, ஜவ்வரிசி வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான அரிசி இல்லாமல் தோசை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எல்லா கார சட்னியுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கருவேப்பிலை சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.